மச்சான் மச்சான் என் மச்சான பாத்தீங்களா? நான் கோயம்புத்தூர் ஊருக்குள்ளே என் மச்சான் யாராவது பாத்தீங்களா? சிங்காநல்லூர் சிங்காநல்லூர்ல கூத்தாண்டவர் கோயில் நோக்கிட்டு வந்திருக்கோம். என்னோட மச்சான பார்த்து போறேன் வாங்க எல்லாம்.
வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்ல எங்க அரவான் கோவில் திருவிழா. ஸோ அதான் பார்க்க வந்திருக்கோம், வாங்க. ஆகாவளி எங்க? ஆகாவளியே காணோம். செல்ஃபி, ஐயோ அங்க பாருடி அம்மா, வந்ததுமே செல்ஃபி அப்படின்னு வந்ததும் ஆரம்பிச்சிட்டியா?
இத்தனை ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க, கூட எல்லாம் போட்டு மேக்கப் பண்ணேன்,
ஃபேன்ஸ் எல்லாம் இல்ல, நீ ஒரு மேக்கப் பிரைடல் போட்டு வந்ததுனால எல்லாம் போட்டோவான போட்டோ.
எல்லாம் மயங்கிட்டாங்க. பாய் சொல்றாண்டி நான் வித்தியாசமா.
ஏன் பாய், கோயிலுக்கு வந்தா கூட நிம்மதியா சாமி கும்பிட விட மாட்டேங்கிறாங்க.
ஹாய்.
ஹாய்,
ஒரு கேரளத்து சூப்பர் ஸ்டார் மஞ்சு
எல்லாம் கேமரா பாருங்க.
சேகர் மோகன்குமார் பகவான் அடிக்கடி கொடுக்குறாங்க. வாங்க வாங்க. பாஞ்சாட ஆரம்பம்.
டோரா இங்க பாரு, டோரா.
பாருங்க சொந்தங்களே, இந்த ராட்டினம் சுற்றுறதுக்கு பயந்துக்கிட்டு கிடக்குறா முடங்கிக்கிட்டு. பாருங்க எவ்வளோ கூட்டம்னு. எங்கள் கூத்தாண்டவர் கோவில் திருவிழானாவே ஒரே பிரம்மாண்டமாக விமர்சனமாக இருக்கும். அப்படி வந்த கூட்டத்தில் தான் நாங்கள் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் விழுப்புரத்தில் சாமிக்கு பார்த்து எவ்வளோ ஆடப்பாட இருப்போமோ அதே மாதிரி இங்கேயும் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூருன்ற ஏரியாவில் அரவான் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்த பக்தர்கள் தான் இத்தனை பேருமே. இங்கே மட்டும் இல்லைங்க, கோயம்புத்தூரில் மூணு இடத்துல அரவான் கோவில் இருக்குது. அந்த மூணு ஊர்லேயுமே சிறப்பாக கொண்டாடுவாங்க. சிங்காநல்லூர், போத்தனூர் பக்கத்தில் இருக்கிற சுந்தராபுரத்தில், அப்புறம் துடியலூர், மூணு ஊர்லேயுமே சிறப்பாக கொண்டாடுவாங்க. எங்கள் அரவான் சாமியை தலையை தூக்கி வச்சு ஆடுவாங்க. எங் நாங்கள் மட்டும் இல்லைங்க, இப்போ ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டாடுவாங்க. பாருங்கள், அப்படி ஒரு திருவிழா.
அதுலதான் போகணுமா?
ஆமா, பயமா இருக்குது எனக்கு. ஒழுங்கா நினை போனவா வந்த பதவி திருட்டானுங்க. பணம் எடுத்து டிக்கெட் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். டிக்கெட்
ஊரில் திருவிழான்னு வந்துட்டால் போதும், நம்ம வீட்டு நண்டு சிண்டு குட்டீஸுங்க எல்லாத்துக்கும் ஒரு என்ஜாய் தான். ஏன்னா அப்போ தானே ராட்டினம்லாம் போடுவாங்க, ஏறி சுற்றலாம்ட்டு. ஒரு சில பேருக்கு என்ஜாயாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு அப்படியே வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த மயக்கம் வந்துரும்லங்க சேரலான்ட்டு. அப்படி தான் ஒரு நம்ம வீட்டு புள்ள ஒருத்தி வாமிட்டே எடுத்துட்டா. ஆனாலும் இருந்தாலும் இந்த ராட்டினத்தில் சுற்றியே ஆகணும், அடம் பிடிச்சி ஏறிடுறாளுங்க. என்ன பண்ணுறது, சின்ன வயசில் நம்மளை அந்த மாதிரி ராட்டினத்துலலாம் சுற்ற மாட்டாங்க, கூப்பிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு காலம். இப்போ நம்மளே ஏறி போய்க்க வேண்டியதா அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாட்டு வேறு அப்பப்போ வந்து காப்பிரைட் வந்துருமோன்னு ஒரு பயம் இருந்தாலும் இந்த பாட்டு எனக்காகவே போட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. அதான் இந்த இடத்துல மட்டும் ஸ்லோ மோஷன் வச்சுட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
பாம்பு எடுக்கணும், போயிட்டு வரேன்.
கிளம்புறியா? சாப்பிட்டு போலாவா?
இல்லம்மா, டைம் ஆச்சு, ஆயா போன் பண்றாங்க.
சரி, பார்த்து பத்திரம்.
போயிட்டு வரேன்.
மேல தூக்கி காட்டு. என்னடி இது?
அடி நல்லா எடு, எனக்கு அனுப்பு. ஜூம் பண்ணு. அங்க முன்னாடி போ, அங்க நில்லு போ.
அவங்க போயிருவாங்க. எல்லாம் சேர்ந்து பாடுங்க.
நாலு கல்சக்கரம் நட்சத்திரம் போல பேரெழுப்பி
தந்தன தந்தன தந்தன
பேரு குறியவர் குத்தாண்டவர் அவர் பேரறி வாரத பாருங்கொடி. உடைக்கவே தண்ணி தெளிக்கவே தப்ப போலவே காத்தளிக்க. அக்க தங்கனாக ஏழு பேரு நாங்க ஆறு கடங்காத சூர புள்ளி. மூத்தவ பேரு முத்து பேச்சு அவ முன்னொரு காணிக்கு சொந்தக்காரி. ஆன மேல நம்ம குத்தாண்டவ ரத்தம் வாரத பாருங்கொடி. குதிரை வாரதா பருங்கொடி, குதிரை குதிச்சு வாரதா பருங்கொடி. குதிரை மேல நம்ம குலதெய்வம் குதிச்சு வாரதா பருங்கொடி.
எங்க கண்ட புள்ள எங்க கண்ட இந்த ஏழ குமாரன எங்க கண்ட தெருவில தெருடு வீதியில் தெரு மேல வர நானும் கண்டேன். அடிக்கூர சேவல புட்டிக்கிட்டு ரெண்டு கொம்பு கடாய ஓட்டிக்கிட்டு அடிக்கூர சேவல புட்டிக்கிட்டு ரெண்டு கொம்பு கடைகளை ஓட்டிக்கிட்டு கூட்டம் கூட்டமா கும்மி அடிக்கிற ஒன்பது பெண்களை பாருங்கோடி. வளர்த்த நல்ல பதிய போட்டு நல்ல ஒன்பது பெண்களை தாலி கட்டி அடி உலகத்தை நல்ல பதிய போட்டு நல்ல ஒன்பது பெண்களோட தாலி கட்டி கூட்டம் கூட்டமா கும்மி அடிக்கிற பாப்பா கூட்டத்தை பாருங்கோடி. அடி கருங்கல்லால வீடு கட்டி நல்ல கருத்த மச்சனை உள்ள தள்ளு. காசு போனாலும் பரவாயில்ல இந்த கருத்த மச்சனை வர சொல்லு. அடி செங்கலால வீடு கட்டி நல்ல செவத்த மச்சனை உள்ள தள்ளு. செலவு ஆனாலும் பரவாயில்ல அந்த செவத்த மச்சனை வர சொல்லுங்கோ. அடி கண்ணுக்கு கண்ணாடி போட்ட வர அவ கருத்த மீச வரான். அடி நெருப்பு நெருப்பு மேல அவ வீர ருத்தியதா பேரு வரான்.
ஐயா வந்துட்டு வந்துட்டு போறீங்களே எங்க வகுறு பத்தி எரியுதையா. ஐயா வந்துட்டு வந்துட்டு போறீங்களே எங்க வகுறு பத்தி எரியுதையா. ஐயா கும்பிட்டு கும்பிட்டு போறோம் ஐயா எங்க கும்பி பத்தி எரியுதையா. ஐயா கும்பிட்டு கும்பிட்டு போறோம் ஐயா எங்க கும்பி பத்தி எரியுதையா. தன்னானினம் தன்னானே தன தானந்தானினம் தன்னானே தன்னந்தானினம் தன்னானே தன தான தந்தினம் தன்னானே.
ஹாய்.
ஐயோ, என்னடி திருக்கூட்டம் வந்துருச்சு. க்ரௌட் இல்ல.
ஹாய்.
மறைச்சு கொண்டு போறாங்க.